ஆறாவது பாகம். எனக்கு மாறுதல் எப்போது வரும்? வேறுபாடு உபதேசம். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனம். ஆபிரகாமை தேவன் மெசொப்பொத்தாமியா நாட்டிலிருந்து வேறுபடுத்தினார். லோத்தை சோதோம் கொமோராவிலிருந்து வேறுபடுத்தினார். ஏன்? இவர்கள் ஒவ்வொருவரும் எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று ஏக்கத்தோடு இருந்தார்கள். சோதோம் கொமோரா மக்கள் செய்து வந்த பாவங்களைக் கண்டு அவைகளுக்காக தன் இருதயத்தில் லோத்து வாதிக்கப்பட்டு கொண்டிருந்தான். இதனால் லோத்து தனக்கு மாறுதல் கிடைக்க ஏங்கிக் கொண்டிருந்தான். தேவன் தமது தூதர்களை அனுப்பி அவனுக்கு இடமாற்றம் கொடுத்தார். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனம். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். அக்காலத்து மக்களோ மகா பாவிகளாக கொலையும் கொள்ளையுமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நோவாவும் மாறுதல் எதிர்பார்த்தான். துன்மார்க்கமும் பாவமும் சண்டைகளும் நிறைந்துள்ள தெருவில் அல்லது ஊரில் வாழுகின்ற நீதிமான் இடமாற்றம் விரும்புவது இயல்புதானே. ஆபிரகாம் விக்கிரக வழிபாடுகளும் விக்கிரக ஆராதனையும் நிறைந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆதிகால மக்கள் ஒரே தேவன் மாத்திரமே உண்டென்ற அறிவுடன் இருந்தார்கள். ஏதேன் தோட்டத்தில் அடிக்கடி ஆதி மனிதர்களுடன் தேவன் உலாவி வந்தார். ஆனால் மனிதருடைய பாவத்தினால் தேவனுடைய முகம் மனிதருக்கு மறைக்கப்பட்டு போயிற்று. துன்பங்களுக்குள்ளும் கஷ்டங்களுக்குள்ளும் மனிதர் அகப்பட்டார்கள். தங்களுக்கு தேவனுடைய உதவிகள் கிடைக்க முடியாமற் போனார்கள். எங்கிருந்தாவது சகாயம் பெற விருப்பம் உண்டானது. தங்கள் முன்னால் இருக்கும் சிருஷ்டிகளை பார்த்து அவைகளால் சகாயம் பெற தேடினார்கள். அதற்காக சிருஷ்டி பொருள்களை நம்பினார்கள், எதிர்பார்த்தார்கள். வழிபாடுகளும் வணக்கங்களும் செய்ய ஆரம்பித்தார்கள். ஜீவனிடத்திலிருந்துதான் ஜீவன் உண்டாகிறது. ஆனபடியால் உயிரணுதான் தேவன் என நம்பினார்கள். இது மனிதரை அருவருப்பான பாவத்துக்கும் மாமிச இச்சைக்கும் வழி நடத்தினது. தேவனிடத்திலிருந்துதான் ஜீவன் உண்டாகிறது என்பதை புரியாமற் போனபடியால் மனிதர் பாவிகள் ஆனார்கள். மக்கள் தொகைதான் அதிகமானது.
தேவனை அறியாதவர்கள் ஆனார்கள். இந்த சூழ்நிலையில் ஆபிரகாமும் இருந்தான். அவனுடைய மனசாட்சி இதை ஒத்துக்கொள்ளவில்லை. இவைகளை பார்த்து சகிக்க முடியாதவனாக எனக்கு ஒரு மாற்றிடம் எப்போது வரும் என அவன் எதிர்பார்த்தான். சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் தாவரங்களும் பூமியும் தங்களுக்கு தேவை என்பதை மனிதர் அறிந்தனர். இவைகளின் இன்றியமையா தேவையை அறிந்த மக்கள் அவைகளை தங்களுக்கு தெய்வங்களாக்கி அவைகளை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்த தெய்வ தொழுகை ஆபிரகாமுக்கு அருவருப்பாக தோன்றினது. இவர்களின் நடுவிலிருந்து எனக்கு எப்போது மாறுதல் வரும் என்று ஆபிரகாம் தன்னுடைய ஆபிராம் என்னும் பெயருடன் எண்ணிக்கொண்டே இருந்தான். இவைகளையன்றி வேறு ஒரு மெய்யான தேவன் இல்லையா என்பது அவனது ஏக்கம். அசீரியர்களின் தகப்பன் அசூர். பாபேலை கட்டியெழுப்ப ஆரம்பித்தவன் நிம்ரோத். இவர்களை போன்ற பேரரசர்களும் மற்றும் பலசாலிகளும் மக்களை தங்கள் வார்த்தைகளினாலும் வல்லமைகளினாலும் அதிர வைத்தனர். இவர்கள் மனித அவதாரத்தில் வந்த தேவர்கள் என்று மக்கள் நம்பினர். இவர்களது மரணத்தின் பின்பு அவர்களுக்காக சிலைகளை படைத்து விக்கிரகங்களாக்கி விக்கிரக ஆராதனை செய்ய ஆரம்பித்தனர். பாபிலோன் தேசத்தில் உள்ள ஊர் என்ற கிராமத்தில் நிம்ரோத்தின் விக்கிரகத்தையும் அவனுடைய மனைவி தன் குழந்தையை இடுப்பில் ஏந்தி கொண்டிருப்பது போன்ற விக்கிரகத்தையும் படைத்து அதை வணங்கி இவைகளுக்கு ஆராதனை செய்து வந்தார்கள். இதைத் தொடர்ந்து சிலை வணக்கம் விரைவாக பரவிற்று. ஆபிரகாம் வாழ்ந்து வந்த கல்தேயருடைய தேசம் விக்கிரகங்களாலும் விக்கிரக ஆராதனைகளாலும் நிறைந்து விட்டது. அடையாளங்களுக்காக வைக்கப்பட்ட சிலைகளும் விக்கிரக ஆராதனைக்கு வழி நடத்தினது. அவைகளுடனே அக்கினி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், பயப்படத்தக்க பிராணிகள், பறவைகள், மரங்கள் போன்ற சிருஷ்டிக்கப்பட்ட பொருள்களையும் தெய்வங்களாக தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். பாபிலோனை அஸ்திபாரமிட்ட நிம்ரோத் பாபேல் கோபுரத்தை கட்டினதால் பெயர் பெற்றவன் ஆனான். மார்துக் என்பது அவனுடைய சாதாரண பெயர். பின்பு பேல் என்னும் தெய்வமாக இவன் ஆராதிக்கப்பட்டான். ஷாமாஷ் என்பது சூரிய பகவானுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பெயர். சீன் என்பது சந்திர தேவன். இவைகள் ஊர் என்னும் இடத்து பிரபல தெய்வங்கள். ஊர் என்னும் இடத்து சந்திர தேவனாகிய சீன் என்பதின் மனைவி நின்கால். இது ஒரு தேவி எண்ணப்பட்டது. இந்த தேவிக்கு பல பெயர்கள் உண்டு. இவள்தான் சகல தெய்வங்களுக்கும் தாய் என்றும் எண்ணப்பட்டாள்.
நின்னா என்பது இவளின் இன்னொரு பெயர். இவளுடைய இந்த பெயரால் நினிவே என்ற பெயர் வந்தது. பாபிலோனியர் இவளை இஷ்டார் என்பார்கள். இவளை பிரியப்படுத்தும்படி மிக கெட்ட காரியங்களையே செய்வார்கள். வரம்பில்லாத வழிபாடுகள், அசுத்தமான செயல்கள், பெண்கள் தங்களை இவளுக்கு சமர்ப்பித்தல், இவளை திருப்திப்படுத்த பூஜாசாரிகள் கன்னிகைகளையும் விதவைகளையும் வைத்து கொள்ளுதல் முதலான பாவ செயல்கள் பரிசுத்தம் என்று கண்ணியமானவை என்றும் எண்ணப்பட்டன. இவைகளை ஆபிரகாமால் பொறுத்து கொண்டிருக்க முடியவில்லை. தன் இருதயத்தில் இவைகளின் நிமித்தம் வாதிக்கப்பட்டான். தனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று ஏங்கிக் கொண்டே இருந்தான். பாபிலோனின் பாவங்கள். ஏசாயா பதினாறு ஆறில் பெருமை, மேட்டிமை, அகங்காரம், உக்கிரகுணம், வீம்பு என்றும், எரேமியா ஐம்பது இரண்டு இருபத்தி ஒன்பதில் விக்கிரக ஆராதனை, மந்திரவாதங்கள், குறி சொல்லுதல், சன்னதம் சொல்லுதல், தேவனை எதிர்த்தல் என்றும், வெளிப்படுத்துதல் பதினேழு ஐந்தில் சகல அருவருப்புகளும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆபிரகாமுக்கு யெகோவாவை பற்றிய அறிவு எப்படி வந்தது? ஆபிரகாம் தன் தகப்பன் ஆராதித்து வந்த விக்கிரகங்களை ஆராதிக்க மறுத்ததாகவும் விக்கிரகங்களை நொறுக்கி போட்டதாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. மெய்தேவனாகிய யெகோவாவிடமிருந்து மகிமையின் தேவ வெளிப்பாட்டை நேரடியாக ஆபிரகாம் பெற்றுக்கொண்டான் என்பதை மறுக்க முடியாது. ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் அதிகாரங்களை பார். ஆபிரகாமின் பிறப்பு வரை நோவாவின் ஆயுள் காலம் நீடித்திருந்தது. மெத்தூசலா நோவாவை அறுநூறு வருடங்கள் தாண்டியும், ஆதாம் மெத்தூசலாவை இருநூற்றி நாற்பத்தி மூன்று வருடங்கள் தாண்டியும் ஜீவித்திருந்தார்கள். ஆகவே ஆபிரகாம் சேம் மூலமாக நோவா காலத்தில் நடந்த ஜல பிரளயத்தை பற்றியும் மெத்தூசலா கூறி வந்திருந்த ஆதாமையும் ஏதேன் தோட்டத்தையும் இவைகளை எல்லாம் உண்டு பண்ணின தேவனாகிய யெகோவாவை பற்றியும் நன்கு அறிந்திருந்தான். ஆனபடியால் ஆபிரகாம் இந்த தேவனை விசுவாசித்து தனக்கு மெசொப்பொத்தாமியாவில் இருந்து எப்போது மாறுதல் வரும் என எதிர்பார்த்து கொண்டே இருந்தான். இடமாற்றம் வந்தது, பெரிய ஆசீர்வாதமாக மாறினது.
ஆபிரகாமுக்கு மகிமையின் தேவன் தரிசனமாகி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்று கூப்பிட்டார். அப்போஸ்தலர் ஏழு இரண்டு மூன்று. அப்பொழுது அவன் கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு காரானூரிலே வாசம் பண்ணினான். அப்போஸ்தலர் ஏழு நான்கு. மெசொப்பொத்தாமியா இரண்டு நதிகளின் இடையிலுள்ள ஆராம் அல்லது அசீரியா நாடு. ஆபிரகாம் இந்த நாட்டை விட்டு வேறுபட்டான். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பதில் மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை இரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று வேதாகமம் போதிக்கிறது. ஆம், மகிமையின் தேவனுடைய தரிசனம் பெற்றவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், இரட்சிக்கப்பட்டவர்கள் வேறுபட வேண்டியது அவசியம். ஒன்று, பாவத்திலிருந்து வேறுபட வேண்டும். இரண்டு, பாரம்பரிய கொள்கைகளான திருவசனங்களுக்கு புறம்பான கொள்கைகளிலிருந்து வேறுபட வேண்டும். மூன்று, துர் உபதேசங்களிலிருந்து வேறுபட வேண்டும். நான்கு, பாவிகள், துன்மார்க்கர், பரியாசக்காரர் ஆகிய இவர்களுடன் விவாகம், தொழில், கொள்கைகளால் பிணைக்கப்படக்கூடாது. ஐந்து, அவிசுவாசிகளின் நடத்திப்புகளிலுள்ள தேவ ஆராதனைக்கு வேறுபட வேண்டும். ஆறு, விக்கிரகங்களுக்கு விலகி ஓட வேண்டும். ஏழு, பாவிகள் தேவனுடைய சபையில் நிலை நிற்பதில்லை. ஆபிரகாமுக்கு உண்டான மாறுதல் என்ன? ஒன்று, ஆதியாகமம் பன்னிரண்டு இரண்டு. ஆபிரகாம் பெரிய ஜாதியானான். வேறுபாடு உபதேசத்திற்குள் வந்து சேர்ந்திருப்பவர்களே பெரிய ஜாதி. இரண்டு, ஆதியாகமம் பதினேழு நான்கு. ஆபிரகாம் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனானான். வேறுபாடு உபதேசத்திற்குள்ளிருந்து ஊழியம் செய்கிற தேவனுடைய ஊழியக்காரர்கள் வரிசை வரிசையான பரலோகத்தின் பிள்ளைகளை, ஆத்துமாக்களை தங்கள் ஊழியத்தினால் பிறப்பிக்கின்றவர்களாயிருப்பார்கள். ஆதியாகமம் பதினேழு ஆறு பதினாறு மற்றும் பதினெட்டு பதினேழு மற்றும் இருபத்தி ஆறு ஐந்து. உபாகமம் நான்கு ஆறிலிருந்து எட்டு. தேவனிடத்திலிருந்து கட்டளைகளையும் உபதேசங்களையும் கேட்டும் பெற்றும் இருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகள்தான் பெரிய ஜாதி.
தேவனை தொழுது கொள்ளுகின்ற பொழுதெல்லாம் இவர்கள் தேவனை மிகவும் சமீபமாக காண்கிறார்கள். இவர்கள் தேவனை எப்பொழுதும் தங்களுடனே வைத்திருக்கிறார்கள். ஏசாயா இருபத்தி ஆறு இரண்டில் கூறுகின்ற நீதியுள்ள ஜாதிகளும் இவர்கள்தான். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று நான்கில் இவர்கள் தேவனுடைய வாக்கை கவனித்து கேட்கிற தேவனுடைய சொந்த ஜாதியாய் இருக்கிறார்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. இவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் தேவனுடைய ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் தேவனுக்கு சொந்தமான ஜனமாகவும் இருக்கிறார்கள். ஆதியாகமம் பனிரெண்டு மூன்று. ஆபிரகாம் வேறுபட்டு வந்தபடியினால் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆபிரகாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எவை? ஒன்று. ஆதியாகமம் பனிரெண்டு இரண்டு மூன்று. ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். வேறுபட்ட ஜீவியமுடையவர்களை யார் ஆசீர்வதித்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். சாபம் தங்காது. இரண்டு. ஆதியாகமம் பதினெட்டு பதினேழு மற்றும் இருபத்தி ஆறு ஐந்து. ஆபிரகாமுக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். வேறுபட்ட வாழ்க்கையுடையவர்களது சுவிசேஷ ஊழியத்தினால் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். கலாத்தியர் மூன்று எட்டு ஒன்பது பதினாலு வசனங்கள் வாசியுங்கள். மூன்று. ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினேழு மற்றும் இருபத்தி ஆறு ஐந்து. ஆபிரகாமின் சந்ததியார் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் திரளாயிருப்பார்கள். வேறுபாடு உபதேசங்களை கைக்கொள்ளுகிறவர்களை தேவன் பலுகவும் பெருகவும் செய்கிறார். புதிய புதிய சபைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. நான்கு. ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினேழு. ஆபிரகாமின் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். வேறு பிரிக்கப்பட்ட மக்கள் சத்துருக்களால் நெருக்கப்பட்டாலும் நியாயக்கேட்டின் மக்களால் ஒடுக்கப்பட்டாலும் அவர்களது சத்துருக்களை மடங்கடித்து பகைக்கிறவர்களை வெட்டி வீழ்த்தி விடுதலை அடையும்படி செய்து அவர்களை தேவன் பாதுகாக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக பிசாசும் உலகமும் மாமிசமும் சத்துருக்களாக எழும்பி எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றன.
ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய சாத்தான் ஆகாயத்தையும் உலகத்தையும் தனக்கு சொந்தமாக வைத்திருக்கிறான். ஆனால் ஒரு நாள் உண்டு, ஆகாயத்திலிருந்து பூமியிலும் பூமியிலிருந்து பாதாளத்திலுமாக சாத்தான் முழுவதுமாக தள்ளப்படுவான். ஆகாயத்தையும் பூமியையும் தேவனுடைய பிள்ளைகள் முழுவதுமாக சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். இந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமைப் போல இனத்தையும் தகப்பன் வீட்டையும், அதாவது பாவத்தையும் பாவிகளையும் விட்டு வேறுபட்டு வருகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆகாயமும் பூமியும் கிடைக்கும். ஐந்து. ஆதியாகமம் பனிரெண்டு இரண்டு. ஆபிரகாம் வேறுபட்டு வந்தபடியினால் ஆபிரகாமின் பெயரை தேவன் பெருமைப்படுத்தினார். இவன் பெயர் ஆபிராம். இது இவனுடைய தாய் அல்லது தகப்பன் அல்லது இன ஜன பெந்துக்கள் அல்லது உற்றார் உறவினர் கொடுத்த பெயர். இதற்கு பிதா அல்லது தகப்பன் என்பது பொருள். ஆனால் ஆபிராம் பிள்ளை இல்லாத தகப்பனாய் இருந்தான். ஆதியாகமம் பதினேழு நாலிலிருந்து ஆறு. ஆபிராம் வேறுபடும்படி அழைக்கப்பட்ட பின்பு அவன் கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படிந்த பின்பு ஆபிராம் என்ற பெயரை தேவன் ஆபிரகாம் என்று மாற்றினார். அதற்கு திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் என்பது பொருள். அவனுடைய அனுபவமற்ற பெயரை மாற்றி பெருமையான பெயரை கொடுத்தார். இந்த பெயருக்கு பின்பு வானத்தின் நட்சத்திரங்களும் கடற்கரை மணலத்தனைக்கும் தக்கதாக பிள்ளைகளை தேவன் கொடுத்தார். ஆ, இது என்ன அற்புதம்! நீயும் வேறுபட்ட வாழ்க்கைக்குள்ளே வந்திருப்பாயானால் பிசாசின் பிள்ளை என்ற பெயரை உன்னை விட்டு மாற்றி தேவனுடைய பிள்ளை என்னும் பெயரை தேவன் உனக்கு தருகிறார். யோவான் ஒன்று பனிரெண்டு. பாவி என்ற பெயரை மாற்றி பரிசுத்தவான், நீதிமான் என்னும் பெயர்களை உனக்கு தருகிறார். ஆதியாகமம் இருபது ஒன்றிலிருந்து பதினெட்டு. கேராரின் ராஜா அபிமெலேக்கு ஆபிரகாமை மிகவும் சாதாரணமாக நினைத்தான். சாராளை தனக்கு மனைவியாக எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணினான். ஆனால் தேவனோ அபிமெலேக்கிடம் சொப்பனத்தில் தோன்றி, ஆபிரகாம் ஒரு தீர்க்கதரிசி, அதாவது தேவனுடைய ஊழியக்காரன், அவனுக்கு தீங்கு விளைவிப்பாயானால் அவனுடைய மனைவியாகிய சாராளை அனுப்பிவிடாவிட்டால் நீயும் உன்னை சேர்ந்தவர்களும் சாவீர்கள் என்று கூறினார். ராஜா பயந்து நடுங்கினான். இதை தன் ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்தினான். ஆபிரகாமின் பெயருக்கு பெருமை வந்தது. சாராளை ஆபிரகாமிடம் ஒப்படைத்தான். தன் தேசத்தில் எங்கும் பயமில்லாமல் குடியிருக்க அனுமதி கொடுத்து அனுப்பி வைத்தான்.
உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வெளிப்படுத்துதல் மூன்று ஐந்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரமபிதாவுக்கு முன்பாகவும் தேவதூதர்களுக்கு முன்பாகவும் உன்னுடைய பெயரை அறிக்கையிடுவார். வெளிப்படுத்துதல் இரண்டு பதினேழு. உனக்கு புது நாமத்தை கொடுப்பார். உன்னை அவர் தமது மணவாட்டியாக ஏற்றுக்கொண்டு வெளிப்படுத்துதல் மூன்று பனிரெண்டு பிதாவாகிய தேவனுடைய நாமத்தையும் புதிய எருசலேமின் நாமத்தையும் உன்மேல் எழுதுவார். வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்று பதிமூன்று மற்றும் பதினான்கு. புதிய எருசலேமின் வாசல்களிலுள்ள முத்துக்களிலும் மதிலின் அஸ்திபார கற்களிலும் அப்போஸ்தலர்களுடைய நாமத்தை எழுதுவார். ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்கு. உன் பெயரை சொல்லி உன்னை கூப்பிடுவார். நீ வேறுபட்ட அனுபவத்தில் வாழுவாயானால் இவ்விதமான பாக்கியம் உனக்கு கிடைக்கும். ஆறு. ஆதியாகமம் பதிமூன்று பதினான்கு முதல் பதினேழு வரை. ஆபிரகாம் மெசொப்பொத்தாமியாவை விட்டு வேறுபட்டு வந்த பின்பு கானான் தேசம் முழுவதையும் தேவன் அவனுக்கு கொடுத்தார். கானான் தேசம் எப்படிப்பட்டது? கானான் பரிசுத்த பூமி என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. இது செழிப்பில் மேன்மையானது. யாத்திராகமம் மூன்று எட்டு மற்றும் பதினேழில் இது பாலும் தேனும் ஓடுகின்ற விசாலமான தேசம். யாத்திராகமம் இருபது இருபத்தி நான்கில் கானானில் வாழ ஆபிரகாமை வேறுபடுத்தி அழைத்தது போலவே தேவன் இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து வேறுபடுத்தினார். ஆறுகள், ஊற்றுகள், ஏரிகள் உடையதும் இரும்பு, செம்பு முதலான உலோகங்கள் நிறைந்ததும் அப்பத்துக்கு குறைவில்லாததும் கானான் தேசம். அங்கு மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உண்டு. நல்ல மழை பெய்யும் தேசம். ஒவ்வொரு வருடத்தின் ஆரம்பம் முதல் முடிவு வரை கர்த்தருடைய கண்கள் அத்தேசத்தின் மேல் வைக்கப்பட்டிருக்கும். உன் வாழ்க்கையையும் வேறுபாடு உபதேசத்தின்படியிருக்குமானால் உன்னையும் அந்த நல்ல தேசத்தின் அனுபவத்தில் தேவன் நடத்துவார். அதுதான் கிறிஸ்தவ சபையின் ஜீவியம். உனக்கு ஒரு ஏதேன் தோட்டமாகவும் ஒரு பேழையாகவும் கானான் தேசமாகவும் சபை இருக்கின்றது. வேறுபட்ட ஜீவியம் உள்ள உன்னை கர்த்தர் சபையில் சேர்க்க காரணம் இதுவே. சபை செழிப்பான கானான் தேசம். வேறுபாடு உபதேசம் உனக்கு மாறுதலை தரும்.